வணக்கம். முக்கிய செய்திகள்.
காணும் பொங்கல் விழா புதுப்பானையில் பொங்கலிட்டு கோலாகல கொண்டாட்டம். இளைஞர் ஓட ஓட வெட்டி கொலை. வில்லியனூர் அருகே பதட்டம். வாகன சோதனையின் போது போலீசாரை வெட்ட முயன்ற ரவுடி மடக்கி பிடித்து கைது செய்த போலீசார். புதுச்சேரி வில்லியனூர் அருகே இளைஞர் ஒருவரை மர்ம கும்பல் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் ஓட ஓட விரட்டி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மங்களம் தொகுதிக்குட்பட்ட உருவையார்பேட் பகுதியை சேர்ந்தவர் தனபால். இவர் மீது மங்களம் காவல் நிலையத்தில் கஞ்சா கொலை முயற்சி என நான்கு வழக்குகள் உள்ளது. இவர் தற்போது கஞ்சா விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் ஒரு கும்பல் தனபாலை கொலை செய்ய முயற்சி செய்த போது அதிலிருந்து அவர் தப்பினார். இந்த நிலையில் சுமார் ஏழு மணி அளவில் வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் நண்பர்களுடன் தனபால் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வீச்சறிவால் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வந்த கும்பல் தனபாலை கொலை செய்ய முயன்றது. ஆனால் தனபால் அவர்களிடம் சிக்காமல் இருப்பதற்காக அங்கிருந்து ஓடத் தொடங்கினார். ஆனால் அந்த ரவுடி கும்பல் அவரை விடாமல் ஓட ஓட விரட்டி தலையில் சராமாரியாக அரிவாளால் வெட்டியது. இதில் ரத்த வெள்ளத்தில் மிதந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவர் உயிரிழந்ததை உறுதி செய்த அந்த ரவுடி கும்பல் அங்கிருந்து தப்பி சென்று தலைமறைவாகிவிட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கிருமாம்பாக்கம் தெற்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் இன்ஸ்பெக்டர் கணேசன் தலைமை தாங்கினார். சப் இன்ஸ்பெக்டர்கள் பாஸ்கர், ராஜசேகர் முன்னிலை வகித்தனர். போலீஸ் நிலைய வாசலில் வண்ண கோலமிட்டு தோரணம் கட்டி கரும்பு மஞ்சளுடன் புதுமண் பானையில் பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. போக்குவரத்து போலீசார் தமிழரின் பாரம்பரிய உடை அணிந்து ஒருவருக்கொருவர் பொங்கல் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் கிருமாம்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் ஆலோசனையின்படி பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
இல்லம்மா, நீமானு எங்க நிக்கிற? நம்ம குடும்பம் தான் நம்ம.
கலை கலை கலைமணியா கலை.
வாங்க வாங்கப்பா.
புதுச்சேரியில் கஞ்சா விற்பனை செய்த மூன்று பேரை கைது செய்து முன்னூத்தி எண்பத்தி ஐந்து கிராம் கஞ்சா பொட்டலங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி செஞ்சி சாலை பகுதியில் வாலிபர் ஒருவர் இளைஞர்கள் சிறுவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருப்பதாக பெரியகடை போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. இதையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் வீரபத்திரன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கு சந்தேகப்படும்படி நின்றிருந்த வாலிபரை பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் உளுந்தூர்பேட்டை வானம்பட்டு மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த ஆகாஷ் என்பதும் அவரிடம் நடத்தப்பட்ட சோதனையில் நூற்று பத்து கிராம் கஞ்சா பொட்டலங்கள் இருப்பதும் தெரிய வந்தது. ஆகாஷ் அளித்த தகவலின் பேரில் உளுந்தூர்பேட்டை பகுதி எஸ் மலையனூரை சேர்ந்த ஜெயபிரகாஷ், குன்னத்தூரை சேர்ந்த குமாரவேல் ஆகியோரை புதுச்சேரியில் கைது செய்து அவர்களிடமிருந்து இருநூத்தி எழுபத்தி ஐந்து கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். பின்னர் மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுவை தமிழ் சங்கத்தில் பாரம்பரிய உடையணிந்து மண்பானையில் பொங்கலிட்டு பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் திருவிழா உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள புதுவை தமிழ் சங்கத்தில் பொங்கல் விழா இன்று காலை விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழ் சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமையில் நிர்வாகிகள் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை மற்றும் புடவை அணிந்து மண்பானையில் பொங்கலிட்டும் தாரை தப்பட்டை அடித்தும் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாட்காட்டியை வெளியிட்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழ் சங்க நிர்வாகிகள் உட்பட பலர் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அருகே வாகன சோதனை செய்த போலீசாரை வெட்ட முயன்ற ரவுடியை போலீசார் கைது செய்தனர். Auroville inspector Krishnamurthy, sub inspector Muthukumar மற்றும் போலீசார் நேற்று புதுச்சேரி திண்டிவனம் பைபாஸ் சாலையில் நாவர்குளம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக சந்தேகப்படும்படி நடந்து வந்த நபரிடம் விசாரித்தனர். அவர் முன்னுக்கு பின் முரணாக தகவல் கூறினார். அவரை சோதனை செய்ததில் இடுப்பில் கத்தியை மறைத்து வைத்திருந்தார். அவரிடமிருந்து கத்தியை பறிக்க முயன்றபோது அந்த நபர் ஆபாசமாக பேசி போலீசாரை கத்தியால் வெட்ட முயன்றார். தப்பியோட முயன்ற அந்த நபரை போலீசார் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் அவர் நாவர்குளம் பகுதியை சேர்ந்த ஏழுமலை என்பதும் பிரபல ரவுடியான அவர் மீது ஆரோவில் மற்றும் புதுச்சேரி போலீஸ் நிலையங்களில் பல்வேறு கொலை, கொள்ளை முயற்சி வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. அதையடுத்து ஏழுமலை மீது வழக்கு பதிந்து கைது செய்து கத்தியை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். பதவி உயர்வு பெற்ற காவலர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து நன்றி தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் காவலர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று காவல்துறையில் பத்து ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு தலைமை காவலர்களாகவும், தலைமை காவலர்களாக பதினைந்து ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு துணை உதவி ஆய்வாளர்களாகவும் என பல்வேறு காவல்துறையில் உள்ள பணிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. இதனை அடுத்து புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் காவலர் பணியில் பணிக்கு சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பதவி உயர்வு பெற்றதை அடுத்து முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து அவருக்கு ஆள் உயர மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து பெற்றனர். இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் கரும்புகளை மாநில செயலாளர் அன்பழகன் வழங்கி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் தொகுதி முழுவதும் அனைத்து குடும்பத்தினருக்கும் தலா இரண்டு கரும்பு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தொகுதி மக்களுக்கு கரும்பு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அரியாங்குப்பம் பிரம்மன் சிலை அருகே நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு தொகுதி மக்களுக்கு கரும்புகளை வழங்கி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதி முழுவதும் கரும்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் தொகுதி செயலாளர் ராஜா, கழக நிர்வாகி ஜீவா மற்றும் தொகுதி அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுவை லாஸ்பேட்டையில் உள்ள சிவசுப்பிரமணிய சாமி கோவிலில் மகா சங்கராந்தி விழாவையொட்டி மயில் வாகன வீதியுலா நடைபெற்றது. லாஸ்பேட்டையில் உள்ள சிவசுப்பிரமணிய சாமி கோவிலில் தங்க மயில் வாகனத்தில் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனாவுடன் வீதி விழா புதுப்பேட்டையில் முக்கிய வீதி வழியாக சென்றது. முன்னதாக முருகனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு தலைவர் சதாசிவம், துணைத் தலைவர் ராமமூர்த்தி, செயலாளர் மாசிலாமணி, பொருளாளர் மோகன், உறுப்பினர் மகாலட்சுமி மற்றும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கனகராஜ் விநாயக முருகன் செய்திருந்தனர். புதுச்சேரி அருகே புதியதாக உருவாகியுள்ள ஜி கே ஆர் கோல்டன் சிட்டியில் இன்று பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா வில்லியனூர் பரங்கினி மெயின் ரோடு பகுதியில் உதயமாகியுள்ள G K R golden city இன்று பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. G K R real estate மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவன உரிமையாளர் ஜி கே ராஜன் தலைமையில் நடந்த பொங்கல் விழா G K R golden city வளாகத்தில் மண்பானையில் பொங்கலிட்டு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக G K R real estate மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஜி கே ராஜன் தலைமையில் நிறுவனத்தின் ஊழியர்கள் மற்றும் நில தரகர்கள் முன்னிலையில் சூரியனை வழிபட்டு பொங்கலிட்டனர். பின்னர் பொங்கல் பொங்கி வர பொங்கலோ பொங்கல் என உற்சாக கோஷத்துடன் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டது. பொங்கல் விழாவையொட்டி G K R golden city வளாகம் முழுவதும் கொடியாலான தோரணங்கள் கரும்பால் அலங்கரிக்கப்பட்டு பொதுமக்களை கவர்ந்தது. நிகழ்ச்சிகள் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஜி கே ராஜன் பொங்கல் பரிசு வழங்கினார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற நிறுவனத்தின் ஊழியர்கள் மற்றும் நில தலைவர்கள் ஜி கே ராஜனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்தி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
கூடப்பாக்கம் வியாபாரி சங்கம் சார்பாக உறுப்பினர்கள் மற்றும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் பகுதியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்புடன் இணைக்கப்பட்ட கூடப்பாக்கம் வியாபாரி சங்கம் சார்பாக உறுப்பினர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு பொங்கல் தொகுப்பாக குடை, புடவை, கைலி, கரும்பு, முந்திரி, நெய், வெல்லம், பச்சரிசி, குங்குமம், மஞ்சள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. மேலும் சங்க உறுப்பினர்களுக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் வெங்கடேசன், தலைவர் சிவசங்கர், செயலாளர் முருகன், பொருளாளர் அருள், துணைத் தலைவர் செந்தில்குமார், துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, துணை பொருளாளர் ரமேஷ், செயற்குழு உறுப்பினர் தனுசு உட்பட உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருக்கனூர் பகுதியில் அமைந்துள்ள சுப்பிரமணிய பாரதி பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் திருக்கனூர் சுப்பிரமணிய பாரதி மேல்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் முதல்வர் சம்பத் தலைமை தாங்கினார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் ஹரிஷ்குமார் முன்னிலை வகித்தார். துணை முதல்வர் சுசீலா சம்பத் வரவேற்புரை ஆற்றினார். விழாவில் மாணவ மாணவிகள் தமிழர்களின் பாரம்பரிய உடை அணிந்து புது பானையில் பொங்கலிட்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை சமத்துவ பொங்கலாக கொண்டாடினர். விழாவையொட்டி மாணவ மாணவிகளுக்கு உரியடித்தல், கயிறிழுத்தல், சிலம்பம் போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டது. அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி சட்டமன்ற தொகுதி பாஜனதா பிரமுகர் விக்கி என்ற ராஜகணபதி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழர் திருநாள் பண்டிகையொட்டி புதுவையில் உள்ள அனைத்து இல்லங்களிலும் மங்களம் உண்டாகி அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற வேண்டும். வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் நடைபெற உள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு புதுவையிலிருந்து அயோத்தி செல்லும் பக்தர்களுக்கு தலா ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கி புதுவையிலிருந்து அயோத்தி செல்லும் அவர்களுக்கு உடைமைகளை வாங்கி கொடுக்க தயாராக உள்ளேன். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி தொகுதியில் உள்ள நாற்பத்தி எட்டு கோவில்களுக்கு விளக்கேற்றுவதற்கு அகல் விளக்குகள் மற்றும் எண்ணெய் வழங்க உள்ளேன். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் விசுவாசியாக உள்ள நான் அவரது ஆணைக்கிணங்க மேலும் மக்களுக்கு செய்ய வேண்டிய நலப்பணிகளை தொடர்ந்து செய்ய உள்ளேன். இவ்வாறு அதில் கூறியுள்ளார். அருண் சர்மா தொண்டு நிறுவனம் நிர்வாக இயக்குநர் பிரபாதேவி வீரராகு உழவர்கரை தொகுதி மக்களுக்கு வீடு வீடாக சென்று பொங்கல் பரிசாக சில்வர் தட்டில் தாம்பூலத்துடன் ஹாட் பாக்ஸ் ரொக்க பணம் வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார். அருண் சர்மா தொண்டு நிறுவனம் நிறுவனர் I G Veeraragu உத்தரவின் பேரில் புதுச்சேரி உழவர்கரை தொகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் பொங்கல் பண்டிகையொட்டி தொகுதியை சேர்ந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி இன்று அருண் சர்மா தொண்டு நிறுவனம் நிர்வாக இயக்குனர் பிரபாதேவி வீரராகு கலந்து கொண்டு சில்வர் தாம்பூலத்தட்டு, ஹாட் பாக்ஸுடன் ரொக்க பணம் உள்ளிட்ட பொங்கல் பரிசு பொருட்களை முத்துப்பிள்ளைப்பாளையத்தில் உள்ள கோவிலில் படைத்துவிட்டு வீடு வீடாக சென்று வழங்கினார். ஒவ்வொரு வீடாக சென்று பொங்கல் பரிசாக சில்வர் தட்டில் தாம்பூலத்துடன் ஹாட் பாக்ஸ், ரொக்க பணம் வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து உழவர்கரை தொகுதி முழுவதும் வழங்கப்பட உள்ளது. உடன் ஊர் முக்கிய பிரமுகர்கள் உடனிருந்தனர். புதுவை ஐயங்குட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் மார்க்கண்டேயர் திருமடம் சார்பாக புதுவை ஆதீனம் முனைவர் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர சாமி தலைமையில் மார்க்கண்டேயர் மடத்தை சுற்றி மார்கழி மாதம் முழுவதும் மாடவீதி பஜனை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஐயங்குட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள பெரியநாயகி அம்மன் உடனுறை அரசலீஸ்வரர் மடத்தை சுற்றி மாட வீதி உலா நடைபெற்றது. மேலும் இல்லங்கள் தோறும் தீபாராதனை கொடுக்கப்பட்டது. வீதி உலாவின் போது தேவாரம், திருவாசகம், பன்னிரு திருமுறைகள் பாடப்பட்டது. மாட வீதியில் கலந்து கொண்ட அப்பகுதி மக்களுக்கு புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வெற்றிலைப்பாக்கு, பழம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மடத்தின் உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
காணும் பொங்கல் விழா, புதுப்பானையில் பொங்கலிட்டு கோலாகல கொண்டாட்டம். இளைஞர் ஓட ஓட வெட்டி கொலை, வில்லியனூர் அருகே பதட்டம். வாகன சோதனையின் போது போலீசாரை வெட்ட முயன்ற ரவுடி மடக்கி பிடித்து கைது செய்த போலீசார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.